ராத்திரி 8 மணி ஆயிருந்துச்சு. அப்போதான் மகன் ராஜேஷும் மருமக ஜான்விகாவும் கூலி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த மாமனார் ராஜேந்திரன், ஏம்மா உங்கள் அத்தை நம்மளை விட்டுட்டு போனதும் நான் நம்ம கிராமத்து குடிசை வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்கிறேன்ல, இப்போ பாரு கூலி வேலையையும் முடிச்சுட்டு எனக்காக இப்போ தனியாக சமைக்கவும் செய்கிற அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்கு மருமக ஜான்விகா, இதில் என்ன மாமா கஷ்டம் இருக்குது? நீங்கள் என்னோட அப்பா ஸ்தானத்தில் இருக்கீங்க. உங்கள் பேரனுக்கும் பேத்திக்கும் நல்ல பண்புகளை சொல்லித்தர அன்பான தாத்தாவாகவும் இருக்கீங்க. உங்களை பார்த்துக்கிறது எங்களோட கடமை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சமையல் செய்ய சமையல் அறைக்குள்ளே போனான். உள்ளே போனவ ஒரு தங்க நிறத்தில் மின்னிட்டு இருந்த பாத்திரத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டா. உடனே, என்னங்க மாமா இங்கே பாருங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்டா. எல்லாரும் அந்த பாத்திரத்தை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னு திறந்து பார்த்தப்போ போன வருஷம் பெஞ்ச அதீத மழை வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போனால் அவங்க அத்தனை நகைகளும் அச்சு பிசுறாமல் உள்ளே இருந்துச்சு. எல்லாரும் ஆச்சரியத்தில் அந்த தங்க நகைகளை பார்த்துட்டு இருக்கிறப்ப மாமனார் ராஜேந்திரன், இது எல்லாமே உங்கள் அம்மா வனிதா தாண்டா, சாமியாக நம்ம குடும்பத்துக்காக இந்த நகைகளை திரும்ப வர வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கண் கலங்கினார். கொஞ்ச நாட்கள் போனதும் ஜான்விகாவோட குடும்பம் அந்த நகைகளை வச்சு முன்னேறி நல்ல ஒரு வீடு கட்டி அதில் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Namma Tamil Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் தினசரி ஒரு சுவாரஸ்யமான ஃபேமிலி ஸ்டோரியோட ஜான்விகா உங்களை மீட் பண்ணுவா. எந்த மாதிரி ஸ்டோரிஸ் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.